Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரை மூடி தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து இந்த மாதிரி சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்ச உங்களுக்கே மிச்சம் வைக்க மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். அதுக்கு அரை மூடி தேங்காயை சில்ல சில்ல கீறி இது மாதிரி மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய விழுதாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா போதும். நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம், அதிலே கொஞ்சம் இலகன பதத்துக்கு அரைப்பட்டு வரும். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே வச்சுடுங்க. அதை செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்து செய்யலாம். நட்ஸ் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், முந்திரி ஓரளவுக்கு செவந்து பொன்னிறமானதும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு குட்டி பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யிலே நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் பொட்டுக்கடலை விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து மிக்ஸி ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டுக்கங்க. தண்ணீர்லாம் அலசி ஊற்ற வேண்டியதில்லை. மிக்ஸி ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா கலந்துக்கங்க. கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும். வானலில் ஒட்டாமல் இது மாதிரி வெந்து நல்லா கொஞ்சம் சொயண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிக நெய்யும் தேவைப்படாது. நம்ம ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தோம். கடைசியாக இறக்குறப்ப ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வருது. அவ்வளோதான், வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெடி. இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கங்க. கடைசியாக மொத்தமாகவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை சுட சுட பரிமாறலாம். குட்டீஸ்லாம் ஸ்வீட் கேட்டு அடம்பிடிச்சாங்கன்னா இது மாதிரி சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிடத்தில் செய்யக்கூடிய ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அசந்து போவீங்க, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே பவுலுக்கு மாற்றி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்த உடனேவே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சிம்பிளான ஈஸியான தேங்காய் அல்வா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.